இந்த நாளின் இந்த இருபத்தி ஏழாவது சங்கீதம், இதில் ஒரு ரெண்டு வசனம் நமக்கு ரொம்ப பிடிச்சமான வசனம், ரொம்ப பிரபலமான வசனம். உங்களுக்கு தெரியும், தீங்கு நாளிலே அவர் என்னை தன் எல்லார் வீட்டு வாசல்லையும் வாசல்லையும் மேக்சிமம் அந்த வசனம் இருக்கும். தீங்கு நாளில் கூடார மறைவில் என்னை ஒளிச்சு வச்சு பார்த்துக்குவாருன்னு. தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் அப்படின்ற அந்த ரெண்டு வசனமும் நமக்கு ரொம்ப பிடிச்சமான வசனம் கூட. இந்த சங்கீதம் தாவீதோட சங்கீதம். இந்த சங்கீதத்தில் தாவீது ரெண்டு வசனம் படுறாரு. ரெண்டாவது வசனம் பாருங்க, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். பன்னெண்டாம் வசனம், என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடாதையும் பொய்சாட்சியும் ஆக்கிரமித்து சீறுகிறவருமா சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு காரியத்துக்காக தான் தாவீது இந்த ச கர்த்தர்ட்ட தன்னோட விண்ணப்பத்தை வைக்கிறார். சத்ருன்றது யாரு? சத்ருன்னா யாரு? பகைஞர். ஒரே இதில் பாருங்களேன், என் சத்ருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள். சத்ருங்கிறவங்க யாருன்னா நமக்கு பெருசாக கேடு நினைக்க மாட்டாங்க, நமக்கு ஏதாவது ஒரு தீமை செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. யூதாஸ் காரியோத்து பாருங்களேன், கர்த்தர் அப்படி காட்டி கொடுப்போம் இயேசுவை, ஆனால் அவர் இவ்வளோ பாடுகளை அனுபவிப்பார்னு அவன் யோசிக்கலை. அவன் ஒரு சத்ரு மாதிரி அந்த காசுக்காக அவரை காட்டி கொடுத்துட்டான். ஆனால் பின்னாடி அவன் ஃபீல் பண்ணான், அதான் அவன் தான் சத்ரு. பகைஞர்ன்றவங்கள நம்மளை கொழ கொழப்பணியாக நம்மளை கொன்னே தீரணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் பகைஞர். சத்ருன்றவன் என்ன பண்ணுவான், நம்மளோட முன்னேற்றத்தை விரும்ப மாட்டான். ஐயோ இப்படி இருக்கானே, கார் வாங்கிட்டானே, இது வாங்கிட்டானே, அது வாங்கிட்டானேன்னு நினைக்கிறவன் சத்ரு. பகைஞர்ன்றவங்க ஒரே தடவை நம்ம அழியணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் பகைஞர். இப்போ இதெல்லாம் இருக்கிறதுனால தாவீது என்ன சொல்கிறாரு, எவ்வளோ பிரச்சனை, என் சத்ருலாம் என்னை நெருக்கி வந்தால் கூட எனக்கு கர்த்தர் வெளிச்சமாக இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய ரட்சிப்பாக இருக்கார், கர்த்தர் என் சகாயராக இருக்கிறார், கர்த்தர் என் பலமாக இருக்கார், நான் எதுக்குமே என்ன செய்ய மாட்டேன், அஞ்சவே மாட்டேன். ஏன்னா எத்தனை சத்துரு வந்தாலும் சரி, எனக்கு முன்னாடி ஒரு பெரிய பாளையம் டென்ட்டை போட்டு ஒரு பெரிய போருக்கு எல்லாம் வந்து நின்னா கூட நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் யாருக்கும் பயப்படேன், யாருக்கும் அஞ்சு. நம்ம பாட்டு கூட ஒன்று பாடுவோம், யாருக்கும் பயப்படேன் யாருக்கும் அஞ்சுடேன்னு ஒரு பாட்டு பாடுவோம்ல. அப்போ யாருக்குமே பயப்பட மாட்டோம், யாருக்குமே நான் அஞ்ச மாட்டேன்னு சொல்லிட்டு தாவீது சொல்கிறார். அப்போ கர்த்தர் என் வெளிச்சம், என் ஜீவனின் பலன். நம்மளோட ஜீவனுக்கு அதிகாரி யாரு? நம்ம ஜீவனுக்கு யார் அதிகாரி? கர்த்தர் தான். அவர் நம்ம ஜீவனை காத்துக்கலன்னா நம்மளால் என்ன செய்ய முடியாது, இங்கே நிற்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, பேசவும் முடியாது. ஜீவனின் பலனே யார் தான்? கர்த்தர் தான். அவர் நினச்சாதான் நம்ம ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியும். அப்போ எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்குனா கூட நான் என்ன செய்ய மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார்.
தாவீது சொல்கிறாரு, எனக்கு யுத்தம் எழும்புனா கூட எனக்கு நான் கர்த்தர் மேலே என்ன செய்வேன், நம்பிக்கையாக இருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய ஆலயத்தில் போய் தங்கியிருக்கிறது தான் நான் என்ன செய்வேன், விரும்புவேன். கர்த்தரை பாடி நான் கீர்த்தனம் பண்ணுவேன். உம்முடைய முகத்தை நான் என்ன செய்வேன், தேடுவேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன். அந்த ஒன்று என்னன்னா அவருடைய ஆலயத்தில் தங்குறது. ஆலயத்தில் போய் தங்குறதுன்னா ஜாலியாக பாய் போட்டு படுக்கிறது இல்லை. அதில் ஒரு மூணு காரியம் சொல்லியிருக்கார் பாருங்க. அவருடைய மகிமையை நான் பார்க்கணும், அவருடைய கிரியைகளை நான் ஆராய்ச்சி செய்யணும், ஜீவனுள்ள நாளெல்லாம் அவரோட தங்கி இருக்கிறதுக்காக தான் என்ன சொல்கிறாரு, உம்முடைய ஆலயத்தில் நான் தங்குறதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வசனம் பாருங்க. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக. எதுக்கு ஆலயத்தில் தங்கணும்னா அவருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்கிறார். அப்போ இதில் ஒரு வசனம் பாருங்க, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. இப்போ சாமி சொல்கிறாரு, இமை பொழுது தான் கைவிட்டேன், அப்படி கண்ணை மூடி இப்படி திறக்கிறார், ஆனால் உன்னை சேர்த்துக்கிட்டேன்ல. அதே மாதிரி தீங்கு நாளில் ஒரு சின்ன கூடாரம் பார்த்துக்குங்களேன். அந்த கூடார மறைவில் என்ன பண்ணுறாரு, மறைச்சி வைக்கிறது இல்லாமல் என்ன செய்கிறாரு, ஒளிச்சு வச்சுக்கிறாரு. குழந்தைங்க பாருங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஒடியாந்து நம்ம புடவைக்குள்ளே சட்டைக்குள்ளே அங்கே இங்கே பூந்து தன்னை சேஃப்டி பண்ணிக்கும். அப்போ அந்த மாதிரி பாருங்களேன், தீங்கு நாள் நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது அந்த தீங்கு நாளில் அந்த கூடாரம்ன்றது ஒரு சின்ன இடமா தானே இருக்கும் கூடாரம். அந்த கூடாரமே ஒரு குட்டி தான். அந்த குட்டிக்குள்ளார தீங்கு நாளில் நம்மளை மறைச்சி ஒளிச்சு வச்சுக்கிறார். அப்போ அந்த கஷ்டம் நம்மை என்ன செய்யாது, நெருங்காது அப்படின்றத இந்த வசனத்தை தாவீது என்ன அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. தீங்கு நாளில் ஒரு சின்ன கஷ்டம் கூட வராமல் என்னை நீங்கள் ஒளிச்சு வச்சு என்னை காப்பாற்றி என்னை கண்மலை மேலே கொண்டு உயர்த்தி வச்சிங்களே. அதோட நிறுத்தலை, நம்மளை காப்பாற்றினதோட நிறுத்தலை. கண்மலைன்றது உயரமான இடம். அந்த கண்மலையில் கொண்டு போய் என்னென்ன செஞ்சீங்க, நிறுத்துனீங்கன்னு சொல்லிட்டு தாவீது சொல்கிறார். அப்போ அதில் அடுத்த வசனம் பாருங்கள், தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்குவார். இப்போ நிறைய பேர் தகப்பன் தாயின் நம்பி யாருமே என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. நிறைய தாய்கள் வேற ஒரு ஏதாவது இப்போ பிரச்சனை வரும்போது குழந்தைகளை விட்டுட்டு போயிடுறாங்க, குழந்தைகளை கொன்னுட்டு போயிடுறாங்க, குழந்தைகளை எங்கேயாவது கொண்டு ஃப்ரீயாக விட்டுட்டு அங்கே சாக்கடையில் கிக்கடையில் போட்டு போயிடுறாங்க. அப்போ தகப்பன் தாய்கிட்ட கூட நமக்கு என்ன இல்லை, சேஃப்டி இல்லை. தகப்பனும் பெத்த தாய் தந்தையும் நம்ம கைவிட்டாலும் கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சுக்குவார், சேர்த்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் தாவீது ஒரு ஆறு விண்ணப்பம் மட்டும் வைக்கிறார். என்ன விண்ணப்பம் வைக்கிறாரு? உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்காதீங்க சாமி, உங்கள் முகம் எனக்கு எப்பயுமே என்ன செய்யணும்? பிரகாசமாக எனக்கு இருக்கணும். உங்கள் முகத்தை எனக்கு மறைக்காதீங்க. கோபத்தோட உங்களுடைய அடியனை தள்ளி விடாதீங்க சாமி, விலக்கி போடாதீங்க. கோபம் நீங்கள் நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா நான் எங்கே போவேன்? நம்ம ரொம்ப விரும்பி நேசிக்கிற ஒருத்தர் நம்ம மேலே கோபப்பட்டால் நம்ம அடுத்தது எங்கே போவோம்? முடியாது. நம்ம நேசிக்கிற கர்த்தர் அவர் நம்ம மேலே உங்கள் கோபத்தோடு என் உங்களுடைய முகத்தை எனக்கு மறையாதீங்க. என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இருங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உமது வழியை எனக்கு தினம் நான் எந்திரிச்ச உடனே நீ இப்படி போ, நீ அப்படி போன்னு எனக்கு வழியை நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு காட்டுங்க. என் சத்துருக்கள் இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடாதீங்க சாமி அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய சத்துருக்களோட இஷ்டத்திற்கு என்னை ஒப்பு கொடாதீங்க. கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற நாளிலே என்னோட சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இறங்கும். நான் என்ன விண்ணப்பத்துக்காக உங்கள்கிட்ட கேட்குறனோ அந்த விண்ணப்பத்திற்கு நீங்கள் செவி கொடுத்து எனக்கு இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்கிறார். தாவீதுக்கு கர்த்தர் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. தாவீது பாருங்கள், ஒரு பெரிய ஜெப வீரன். நீங்கள் பதிமூணா நான் மூணாவது சங்கீதத்திலே நாலாவது சங்கீதம் ஒவ்வொரு சங்கீதமாக எடுத்து பாருங்களேன். ஒவ்வொரு சங்கீதம் துவங்கும் போதும் கர்த்தாவே என் தேவனே என்னை ரட்சிப்பவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சங்கீதம் துவங்கும் போது நீங்கள் எந்த சங்கீதம் வேணால் மூணாவது சங்கீதத்துலேருந்து எடுத்து பாருங்களேன், எல்லா சங்கீதமும் கர்த்தாவே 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 என் ரட்சிப்பின் தேவனே பரிசுத்தரே அப்படின்னு சொல்லி தான் எல்லா சங்கீதமும் துவங்கும். கடைசி வசனம் பாருங்க, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஒரு காரியம் கர்த்தர்ட்ட வைக்கிறோம், அந்த காரியம் நடக்கலைன்னா உடனே முறுமுறுக்கிறோம். எல்லாம் அது இயல்பு மனுஷனோட. ஏன் சாமி நான் கரெக்டாக கோயிலுக்கு வரேன் போகிறேன் வரேன், ஆறு நாள் ஓய்வு, ஒரே ஒரு நாள் தான் நமக்கு ஏழாம் நாளில் நம்ம சர்ச்சுக்கு வரோம், ஒரு ரெண்டு மணி நேரம். அதுக்கு நம்ம எவ்வளோ யோசிக்கிறோம், நாளைக்கு போகணுமா, நாளைக்கு வேணாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்ம உடம்பு நல்லாவே இருந்தால் கூட நாளைக்கு ஒரு மாதிரி இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்குவோம் அப்படின்லாம் யோசிக்கிறோம். ஆறு நாள் ரெஸ்ட் இருக்கும், அந்த ஒரு நாளில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆலயத்துக்கு வர்றதுக்கு நம்முடைய ஆத்துமா என்னென்னலாம் யோசிக்குது. அப்போ அந்த ரெண்டு மணி நேரத்தை கடவுளுக்காக நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கணும். அப்போ கர்த்தருக்கு காத்திரு. இங்கே வந்தால் ஏதாவது நம்மளுடைய செவிக்கு அவங்க சொல்கிற செய்திகள் ஏதாவது நம்ம வாழ்க்கைக்கு ப பயனுள்ளதாக இருக்கும், அது நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும், நம்ம அதை நம்ம எடுத்துக்கலாம். அதனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கர்த்தர்ட்ட விஷயத்த சொல்லிட்டோமா அந்த விஷயம் கர்த்தர் செய்வாருன்னு சொல்லி கர்த்தருக்காக நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். அவர் உன்னுடைய இருதயத்தில் நீ என்ன நினச்சிருக்கியோ அதை உனக்கு செய்வார். திடமனதாய் தைரியமாக இரு, செய்வார் செய்வார் செய்வார், நீங்கள் தான்ப்பா செய்யணும், வேறு வழியே இல்லை, நீங்கள் தான்ப்பா செய்யணும், நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி திடமனதாக இருந்து கர்த்தருக்கே காத்திரு அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. தாவீது தனக்கு முன்பாக கர்த்தரை வச்சிருக்காரு. யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் அஞ்ச மாட்டேன், உண்மையில தான் நான் நம்பிக்கையாக இருப்பேன், நீங்கள் தான் இதை எனக்கு செய்யணும், உங்களுடைய ஆலயத்தில் நான் தங்குவேன், நான் என்ன கேட்குறேனோ அதை நீங்கள் தான்ப்பா எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி தாவீது எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய முகத்தை தேடி அவர் நமக்கு செய்கிற வரைக்கும், நம்மளுடைய காரிய இருதயத்தின் வேண்டுதல்கள் நமக்கு செய்கிற வரைக்கும் கர்த்தருக்கு காத்திருந்து திடமனதாக இருந்து கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை உங்களுடைய இருதயங்களில் நித்திய ஜீவனுக்கென்று பலிக்க பண்ணுவாராக. ஆமேன்.